ஓகே தான் நடிச்சிருக்கேன்.
வந்தா ராஜாவா தான் வருவேன்னு சொன்னாரு.
ராஜா தான் வந்தேன்னு சொன்னார். படம் கொஞ்சம் ரொம்ப போராக இருந்ததுண்ணா. தெலுங்கு பார்த்த வித்தியாசம் சரி ஓகே. எஸ்டிஆர் கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்கலாம் இன்னும் கொஞ்சம்.
அந்த அளவு இல்லை, ஒரு தடவை பார்க்கலாம். அவர் நடிப்பு நம்ம சொல்லவா வேணும்? இப்போ எப்படி மீடியாலாம் எல்லாருமே எப்படி பண்ணுவார் அவர், நியூஸ் சேனல்லாம் வர வச்சு அதேமாதிரி பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மன்ஸ். அது வந்து சக்கசி வந்து வானத்தில் தான் வந்தால் ராஜாவாக தான் வருவான். இதில் கூஜா கூட தூக்குவார். எனக்கு தெரில படம் அந்த அளவு ஒர்த்து இல்லை. அந்த ரேஞ்சுக்கெலாம் அவரால் வரவே முடியாது. இந்தமாரி படம்லாம் செலக்ட் பண்ண வச்சாருன்னா சத்தியமாக வர முடியாது அவரால். சான்ஸ் இல்லை. தெலுங்குல பவன் கல்யாண்லாம் வேறு லெவல். அவர் பண்ணிருக்க சமந்தா கேரக்டர் சூப்பராக பண்ணியிருப்பாங்க அவங்களும் சரி, பிரணீதா அவங்க கேரக்டரும் சூப்பராக இருக்கும். காமெடிலாம் தெலுங்குல செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இதில் அந்த அளவில் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து காமெடின்றது ஏதோ சிரிச்சு எல்லாரும் சிரிக்கிறாங்க, எது சிரிக்கிறாங்கன்னு தெரியல, நம்மளும் கூட சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் காமெடி. அதேமாதிரி லைக்கா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. இது வரைக்கும் 2.0 எடுத்த ப்ரொடக்ஷனாக நம்மளுக்கே டவுட்டாக இருக்குது. ஏன்னா கிளைமேக்ஸை செட்டு கூட போட்டு எடுத்துருக்கலாம். முறை முறை கிராஃபிக்ஸ் சீனு அப்படியே தெரியுது. விஷுவலாக பார்க்குறப்ப கேவலமாக இருக்குது. ஒத்தில் வச்சுருப்பாங்க பாருங்கள், பின்னாடி பாட்டுன்னு ஒரு போலீஸ் ஜிப்ஸும் ஒன்று எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், இவர் நின்று நடந்து வருவார் பாருங்கள். அதேமாதிரி கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. செம்மையாக நடிச்சிருக்காரு கிளைமேக்ஸ். ஆனால் ஒரிஜினலாக காட்டிருக்கலாம் அநேகமாக. கண்டிப்பாக
சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோஸும் அதிகமாக இருக்குது கொஞ்சம். எஸ்டிஆர் நல்லா இருக்குது படம், பார்க்கலாம். காமெடி கமர்ஷியல் படமாக இருக்குது, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
பரவாயில்ல, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
படம் சூப்பர், படம் சூப்பர், படம் சூப்பர்.
போய் சொல்கிறாரு, அதை நம்பாதீங்க.
படம் எப்பயும் போல் சுந்தர்சி படம் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். பரவாயில்ல, லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ஓரளவுக்கு நடிச்சிருக்காரு.
நல்லா இருக்கு ப்ரோ படம், நல்லா இருக்கு, சூப்பராக நடிச்சிருக்காரு ப்ரோ.
காமெடியாக இருக்குது, நல்லா இருக்கு. செம்ம acting sister.
Comedy sentimental, comedy sentimental நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நார்மல் தான்.
Super super.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா நடிச்சுக்கிறேன். நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்குது. பயங்கர சென்டிமெண்ட்டாக இருக்குது.
சூப்பர்ண்ணா,
நல்லா இருக்கு.
படம் அப்படி நல்லா இருக்கு.
பரவாயில்ல, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி இருந்த படத்துக்கும் இப்போ இருந்த படத்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. பரவாயில்ல, ஓகே.
என்ன தலை நீ எத்தனை படம் வந்து சுமார் தான், பார்க்கலாம் ஒன் டைம் அவள் தான். எஸ்டிஆர் லுக்கு கோசம் பார்க்கலாம். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு வந்ததே படம் போய் பார்ப்போன்னு பார்த்தா ஓகே தான்.
தயவுசெய்து ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், உடம்பு கம்மி பண்ணலாமே. அவர் வினைத்தாண்டு வருவாயில் வானத்துலலாம் எப்படி இருப்பார் அவர், அந்த ரேஞ்சு சிம்பை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ரொம்ப வயசான மாதிரி இருக்கிறார். ட்ரிபிள் ஏல எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இருக்கிறாரு. டீஷர்ட்லாம் போட்டு ஓடி வர்றாரு, அப்படியே குலுங்குது வயிறு, வயிறு மட்டுமா குலுங்குது, மேலே இருக்கிறதும் குலுங்குது சேர்ந்து.
கண்டிப்பாக அவரோட சொல்லுங்கள், இதை அவருக்கு ரீச் ஆகணும். இது உடம்பு மட்டும் கம்மி பண்ணாருன்னா அவர் தான் அழகனே. அஜித்துக்கு அடுத்தது யார் அழகன்னா சிம்பு தான் சொல்லுவாங்களே இண்டஸ்ட்ரியில். அந்த மாதிரி
சிம்பு தான் அஜித்துக்கு அடுத்து அப்புறம்னு பார்த்தா அவர் கொஞ்சம் என்ன உடம்புலாம் குறைக்கணும். எந்தெந்த படம் ஆக்டிங் வந்து சிம்பு ஆக்டிங்லாம் சொல்லவே வேணாம், நல்லா தான் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் இது வந்து சுமார் தான்.
படம் சூப்பராக இருக்குங்க, சூப்பராக நடிச்சிருக்காரு. லாஸ்ட்டு இது நல்லா இருக்குது.
படம் சூப்பர், நான் பார்க்கலாம். ஃபேமிலி
சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. சான்ஸே இல்லை. சிம்பு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதில் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சிம்புவோட ரொம்ப பிக்கஸ்ட் ஃபேன் நான். சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆப்ஸும் செம்மையாக இருக்காங்க. கண்டிப்பாக வந்தால் இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே ராஜாவாக தான் வருவாங்க.
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக நடிச்சிருக்காரு சார்.
சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு. ஒரு வாட்டி பார்க்கலாம், சூப்பராக இருக்கு. சிம்பு சூப்பராக நடிச்சிருக்காரு, சிம்புக்காக பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சூப்பர் படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Nice comedy film, super, செம்ம.
பரவாயில்ல, பார்க்கலாம் சார். சிம்பு சூப்பர் ஆக்டிங், பாட்டு கேட்குற மாதிரி இருக்கு.
சிம்புக்கு நல்லா நடிப்பு நல்லா வரும்னு கடைசி சீனில் காட்டுறாங்க, நல்லா இருக்கு. ஆக மொத்தம்
நல்லா இருந்தது.
எஸ்டிஆர் பக்கா மாஸ், சூப்பராக நடிச்சிருக்காரு, ரியலாக நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ஆ சூப்பராக இருக்குண்ணா.
பரவாயில்லைங்க, நல்லா ஆ ஆ மியூசிக் பரவாயில்ல, ஆமாம் ஆமாம், வந்தா ராஜாவாக தான் வருவார்.
செம்மையாக இருக்கு, நல்லா நடிச்சிருக்காரு. மியூசிக் மியூசிக் நல்லா இருக்கு. ராஜாவாக தான் வந்திருக்காரு, ராஜாவாக தான் வந்திருக்காரு. நல்லா இருக்கு.
எஸ்டிஆர் மாஸ்னா
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
Family orient movie, super. அவர் ஸ்டைலாக இருக்கார், கண்டிப்பாக ராஜாவாக தான் இருக்கார். மியூசிக் ஓகே, சுமார் தான். ஓகே, சுமார் தான் music okay. Actually Telugu movie இது, தெலுங்கு மூவி டப்பிங். ஆ பார்த்துருக்கேன். ஓகே, இதுதான் சூப்பர். அது தெலுங்கு மூவி, அது அப்படியே இருக்கும். தமிழ் ஆஸ் யூஷுவல் சூப்பராக காட்டும். வேறு எதுவும் நான் ஃபேமிலி ஓரியன்ட் மூவி, ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கும், சூப்பராக கட்டிருக்கு.
ஓகே ப்ரோ, நார்மல், அவ்வளோதான். ஆக்டிங்லாம் இல்லை, படம் ஓவராலாக சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ரீமேக் மூவின்னு தெரிஞ்சும் அதை நல்லா ரீமேக் பண்ணலாம். பட்டு அவ்வளோ. நான் தெலுங்குல பார்த்துருக்கேன் அந்த படம், அதில் வந்து 5% கூட கேட்ச் பண்ண முடியல இவங்களால. ஸோ அது ஒரு ஃபெயிலியர் தான் படத்துக்கு.
ஜென்ரலாக தெலுங்கு பார்க்காத தமிழ் ஆடியன்ஸ் இதை பார்த்தாங்க,
தமிழ் ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னா புதுசாக இருக்குன்னு வருவாங்க. பட் ஆனால் அது அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகாது.
ஆனால் ஓகே தான் ஜி, அவ்வளோலாம் இல்லை. ஆ அது பரவாயில்ல, மற்றபடி கதை ஒன்றும் எடுக்கல. ஐயோ நீங்கள் வேறு ஏன் ஜி?
Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.